அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். மே ஆறில் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை மாவட்ட இதய தெய்வம் அம்மா பேரவை இணைச் செயலாளர் இரவசிறி நாவண்ணா குமார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மே ஆறில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஆணைக்கிணங்க சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி வி பாண்டி அவர்களின் பரிந்துரையின்படி கோடை வெயிலில் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் விதமாக கண்ணங்குடி ஒன்றியத்தின் சார்பில் சிவகங்கை மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் கண்ணங்குடி ஒன்றிய பெருந்தலைவருமான சித்தானூர் கே ஆர் சரணமையப்பன் அவர்கள் நீர்மோர் பந்தல் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கண்ணங்குடி வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் வெங்களூர் தாய்மொழி செந்தி, அனுமங்குடி ஊராட்சி கழகச் செயலாளர் வினோத்குமார், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் முத்துராம்ஜி, கீரணி வார்டு உறுப்பினர் சாய் பிரசாத், அனுமங்குடி வார்டு உறுப்பினர் ராஜீதீன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மே பத்தில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு வாக்கு எண்ணிக்கை சோழவந்தான் தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி வி பாண்டி அவர்கள் தலைமையில் வாக்கு எண்ணிக்கை செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று முடிந்தது. இதில் மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் குரு முருகானந்தம், மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் வெங்கடேஸ்வரன், சிவகங்கை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பந்தா பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.